ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பிக் பாஸில் ஓட்டிங் லிஸ்ட், அதாவது அஃபீஷியல் ஓட்டிங் லிஸ்ட்டில் இன்றைக்கி யார் ஃபஸ்ட் இடத்துல இருக்கா அப்படின்னா நம்ம யாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? திவ்யா தான். அதாவது திவ்யாவுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். மக்களுடைய ஓட்டிங் அந்தளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இடத்துல நம்ம திவ்யா அவர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செகண்ட் இடத்துல யார் இருக்காங்கன்னா நம்ம கமருதீன். என்னடா போன வீட்டிலலாம் நாலாவது இடத்துல அஞ்சாவது இடத்துல இருந்தவர் இப்போ நம்ம மதியம் நிலவரப்படி, அதாவது மதிய நிலவரப்படி நம்ம கமருதீன் இரண்டாவது இடத்துல இருக்கிறது, திவ்யா ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னா நம்ம பார்வதி தான். அப்போ இந்த வாரத்துலேயும் பார்வதி பிக் பாஸ் விட்டுட்டு இப்போதைக்கு வெளியே போகிறதுக்கு முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. பரவாயில்ல, மொதல் நான்கு இடத்துல இவங்க நாலு பேருமே இருக்கிறாங்க. ஸோ இந்த வாரத்தில் நான் ஒரு நல்ல டாஸ்க்கு ஃபஸ்ட்டு, அதாவது இரண்டு நாள் மூணு நாள் தானே ஆயிருக்கு, இனி ஒரு மூணு நாள் இருக்குது, அதுக்கப்புறம் தான் தெரியும். அஞ்சு நாள், அதாவது ஃப்ரைடே சாட்டர்டே வரைக்கும் இருக்கும். அதற்கப்புறம் தான் ஓட்டிங் லிஸ்ட் ஃபைனலாக வரும், யார் ஜெயிக்க போகிறா, தொடர்ந்து மக்களுடைய ஓட்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கோம் ஓட்டிங்ஸ் லிஸ்ட்டு. ஸோ இதில் ஃபஸ்ட் இடத்துல நம்ம திவ்யா அவர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக இருக்குது மீன்ஸ் எப்படின்னா அவங்களுடைய பயங்கரமான கோபத்துலேயும் இப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கிறாங்க. வந்த ஸ்டார்டிங்லாம் பயங்கரமாக கோவப்படுவாங்க. இப்போ வந்த இப்போ கரண்ட்டாக நிறைய டாஸ்கில் நிறைய பிக் பாஸ்லாம் நிறைய கொஞ்சம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமானதான். ஸோ இவங்க நாலு பேருமே இந்த வாரத்தில் பிக் பாஸ் விட்டு இப்போதைக்கு வெளியே போகிறதில்ல. ஆனால் இன்னும் நான்கு நாட்கள் இருக்குது, கண்டிப்பாக அது சேஞ்சஸ் ஆகும். ஸோ இது அஃபீஷியல் ஓட்டிங்கில் மொதல் இடத்துல நம்ம திவ்யா அவர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் இடத்துல யார் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.